இந்த முறையை காதலர்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்ல இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். நீங்கள் அமாவாசை அன்னைக்கு செய்யலாம் அல்லது பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். வளர்பிறை நாட்களில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இதை நீங்கள் தொடங்கலாம். இந்த முறைக்கு உங்களுக்கு தேவைப்படுறது 3 கிராம்பு தேவைப்படும். கிராம்பு முனை உடையக்கூடாது, முழுமையாக இருக்கக்கூடிய கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் உங்களுக்கு ஒரு வெற்றிலை தேவைப்படும். நீங்கள் ஆணாக இருக்கீங்க, இதை பெண்ணிற்காக செய்கிறீங்க அப்படின்னா பெண் வெற்றிலை எடுத்துக்கோங்க. பெண் வந்து ஆணிற்காக செய்கிறீங்க அப்படின்னா ஆண் வெற்றிலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடை செய்கிறப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. 3 கிராம்பை வந்து உங்களுடைய தலையை வந்து 3 வாட்டி சுற்றி எடுத்துக்கோங்க. கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் 3 வாட்டி சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்துட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கிராம்பை வந்து உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் நீங்கள் வைக்கணும். வெற்றிலையில் சிவப்பு நிற பெண்ணுனால அந்த நபருடைய பேரை வந்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா கண்களை மூடிட்டு இந்த மந்திரம் நீங்கள் சொல்லணும். இப்போ ஒரு பேர் போட்டு நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேர் போட்டு இந்த மந்திரம் சொல்கிறேன். அச்சு வஷி வஷி, அச்சு வஷி வஷி. அந்த நபர் உங்களுக்கு வசியமாகணும். அந்த நபர் வந்து உங்ககிட்ட